ஓராண்டு காலமாக நடத்தப்படாமலே இருந்த இந்த நிகழ்வு இந்த எளியவன் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு நிலையிலும் இருக்கிற நிலைப்பாடு என்ன, அதற்கான ஊக்கம் என்ன என்று வாரத்திற்கு ஒரு முறையாவது மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தூண்டுகோல் செய்து அனைத்து நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடக்க வேண்டும் என்ற அந்த ஆணைக்கிணங்க ஒரு முறை முயற்சி எடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டு இப்பொழுது விழா மிக சிறப்பாக அரங்கேறி இருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கிற அந்த ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் பரிசு பெறுவதற்கு விருது பெறுவதற்கு வருகை தந்திருக்கிற அன்பு செல்வங்களுக்கும் உயர்கல்வித்துறை சார்பாக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை, நன்றிகளை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை என்பது கல்வியை மேம்படுத்துவதற்கு முதலமைச்சருடைய அரிய திட்டம். மாணவ செல்வங்கள் படிப்பதற்கும் சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்பதே திராவிட மாடல் ஆட்சியின் கொள்கையாகும். எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவம்தான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய லட்சிய கனவு. அதன் அடிப்படையில் கல்வியும் சுகாதாரமும் இரண்டு கண்களாக பாவித்த நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து சிறப்பான முறையில் செயலாற்றி வருகிறார். கல்வி ஒன்றே யாராலும் நம்மிடமிருந்து பிரிக்க முடியாத பெரும் செல்வம். எனவே மாணவ மாணவிகள் அனைவரும் கல்வி சென்று சேர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் 30/8/2022 அன்று தமிழ்நாடு முதலமைச்சரால் அறிவித்தார்கள். தமிழ்நாட்டு மாணவர்களுடைய ஆராய்ச்சி திறனை மேம்படுத்தவும் புதிய கண்டுபிடிப்புகளை தமிழ்நாட்டில் ஊக்கப்படுத்துவதுமே இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாகும். இந்த ஊக்கத்தொகை பெற மாநில அளவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB தகுதி தேர்வு மூலம் 120 மாணவ மாணவர்களை தேர்வு செய்யப்படுவர். தமிழ்நாட்டு மாணவர்களிடையே ஆராய்ச்சி மனப்பான்மையை ஊக்கப்படுத்தும் வகையில் 120 என்ற எண்ணிக்கை தற்போது மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க 180ஆக உயர்த்தப்பட்டிருப்பது எல்லோரும் பங்கெடுக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பு. அரசு கல்லூரிகளில் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறும் மற்றும் மாநில பல்கலைக்கழக முனைவர் பட்டம் பெற்ற ஆய்வு மாணவர்களும் பயன்படக்கூடிய வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பை தொடர ஒவ்வொரு மாணவருக்கும் மாதம் ரூபாய் 25,000 வீதம் 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகிறது. கலைப்புலத்தை சார்ந்த மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 10,000 வீதமும், அறிவியல் பாடப்பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 12,000 வீதமும், கூடுதலாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 2,000 இதர செலவின தொகையை வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆசிரியர் தேர்வு தகுதி தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட்ட முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு தனது திருக்கரங்களால் முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்ட ஆணையினை 22/8/2024 அன்று தலைமைச் செயலகத்தில் வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் 25 மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 25,000 முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை வழங்கும் ஆணைகளையும் 44 மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையை பெறுவதற்கான செயல்முறை ஆணைகளும் இப்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மாணவர்களின் நலன் கருதி இந்திய பிரதமருக்கு நேற்று அளித்த கடிதத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கான வருமான உச்சவரம்பு 8 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டதை போல் ஆதிதிராவிடர் பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மாணவர்களுக்கான மெட்ரிக் படிப்பு முந்தைய மற்றும் பிந்தைய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான குடும்ப வருமான உச்சவரம்பு 2.5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தியுள்ளார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்த ஆராய்ச்சி ஊக்கத்தொகை பெறுகிற அன்பு செல்வங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். கூடுதல் முயற்சியாக இருநாள் செய்தி நம்முடைய கூடுதல் செயலர், கூடுதல் தலைமைச் செயலர், உயர்கல்வித்துறை செயலர் அன்பு சகோதரர் மருத்துவர் அண்ணன் கோபால் அவர்களிடம் முதலமைச்சர் இருக்கிற வார்த்தை, இந்த ஆராய்ச்சி மாணவர்கள் இதுவரை பொதுவாக தேர்வு செய்யப்பட்டனர். இனி வருங்காலங்களில் இடஒதுக்கீட்டு முறை இந்த ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் என்ற நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி திராவிட மாடல் நாயகன் வழங்கியிருக்கிறார். ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து உயர்கல்வியை உச்சந்தொட வேண்டும் என்ற முயற்சி எடுத்திருக்கிற அந்த முதலமைச்சருக்கு ஆராய்ச்சி மாணவர்கள் சார்பாக பலத்த கரவொலி எழுப்பி முதல்வருக்கு நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம்.
தொடர் நிகழ்ச்சியாக பாரதி இளங்கவிஞர் விருது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் விடுதலை போராட்ட தியாகிகள், மொழிப்போர் தியாகிகள், மிகச்சிறந்த ஆளுமைமிக்க தலைவர்கள், தமிழ் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்ட அறிஞர் பெருமக்கள், இசை மேதைகள் ஆகியோர்களை நினைவுகளை போற்றி பெருமை செய்கிற வகையில் தமிழக அரசின் சார்பில் நினைவகங்கள், அரங்கங்கள், நினைவு தூண்கள் ஆகியன திராவிட மாடல் அரசால் தொடர்ந்து அமைக்கப்பட்டு வருகிறது. நாடு காக்கவும் மொழி காக்கவும் உயிர் உடைமைகளை உறவுகளை இழந்த தியாக சீலர்களை மதித்து போற்றும் மரபை வளர்த்துள்ளது மிகவும் பாராட்டுக்குரியது. நாடு காக்கவும் மொழி காக்கவும் பாடுபட்ட பேரறிஞர்கள், பெருந்தலைவர்களுக்கு எழுப்பப்படும் சிலைகள் வருங்கால தலைமுறையினருக்கு வழிகாட்டும் ஒளி விளக்காக ஊக்கமளிப்பது உண்டு என்று முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் மிகுந்த நம்பிக்கை கொண்டவர். தமிழகம் எங்கும் தியாகிகளுக்கு கலைஞர்கள் உருவாக்கிய நினைவு சின்னங்கள் எண்ணற்றவை. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆனவுடன் எட்டயபுரத்தில் உள்ள பாரதி பிறந்த வீட்டை அரசு சார்பில் விலைக்கு வாங்கி அதனை நினைவு இல்லமாக மாற்றி காட்டிய பெருமை தலைவர் கலைஞருக்கு உண்டு. அதனை தொடர்ந்து தியாகிகளை போற்றிய தியாகசீலர் கலைஞர் அவர்கள் அவர் வழியில் பயன்படுகிற செயல்படுகிற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மகாகவி பாரதியாரின் நூற்றாண்டு நினைவாக உத்தரப்பிரதேச மாநிலம் காசியில் பாரதியார் வாழ்ந்த வீடு கழக அரசின் சார்பில் ரூபாய் 18 லட்சம் செலவில் புனரமைக்கப்பட்டு அன்னாரின் மார்பளவு சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது காசியிலே அவர் தங்கியிருந்த வீடு என்ற காரணத்தால். தொடர்ந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி கோட்டை கொத்தளத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்துவிட்டு உரையாற்றும் போது சொன்னார்கள், மகாகவி பாரதி மறைந்து 100 ஆண்டுகள் ஆகிவிட்டதை கருதி அதை மனதில் கொண்டு அவருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் மகாகவி பாரதியாரின் நினைவு நாளான செப்டம்பர் 11ஆம் நாள் அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் மகாகவி நாளாக கடைபிடிக்கப்படும் என்று அறிவித்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். பாரதியாரின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள், கட்டுரைகளை தொகுத்து மனதில் உறுதி வேண்டும் என்ற புத்தகமாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு சுமார் 37 லட்சம் பேருக்கு 10 கோடி ரூபாய் செலவில் வழங்கப்படும். மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாநில அளவில் கவிதை போட்டி நடத்தி பாரதி இளங்கவிஞர் விருது மாணவன் ஒருவருக்கும் மாணவி ஒருவருக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகையுடன் வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மகாகவி பாரதியார் நூற்றாண்டு நினைவாக பாரதி இளங்கவிஞர் விருது வழங்கும் திட்டத்தின் கீழ் ஒரு மாணவருக்கும் ஒரு மாணவிக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வீதம் இப்போது வழங்கப்பட்டு வருகிறது. 2024-25 ஆண்டிற்கு செல்வி விக்னேஸ்வரிக்கும் செல்வன் மதி ராஜாவுக்கும் பாரதி இளங்கவிஞர் விருது மற்றும் தலா 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்கப்படுகிறது. இன்று பாரதியார் பிறந்த தினத்தன்று அந்த விழாவை வழங்குவது இன்னும் கூடுதல் பெருமை, கூடுதல் சிறப்பு. இந்த அரசுக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பு, இந்த எளியவனுக்கு மறக்க முடியாத ஒரு அரிய மகிழ்ச்சி. சுதந்திர போராட்ட தியாகிகளை மதித்து போற்றுவதில் நம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயலாற்றி வருவதற்கு இவ்விழாவே நல்ல நாளில் தேர்வு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது என்ற நிலையில் அந்த வாழ்த்துகளையும் ஏற்பாடு செய்து தந்த முதலமைச்சருக்கும் துணை நின்று கடமையாற்றிய உயர்கல்வித்துறைய உயர் அதிகாரிகளுக்கும் என்றைக்கும் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.